வணக்கம் குழந்தைகளே, இப்ப நம்ம பார்க்க போவது இரண்டாம் வகுப்பு பாடம் இருபத்தி நாலை பற்றி பார்ப்போம். இன்றைய குறள்: அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். விளக்கம்: அடுத்தடுத்த துன்பங்கள் தொடர்ந்து வந்தாலும் மனம் கலங்காதவன் அடைந்த துன்பங்களே துன்பப்பட்டு போகும். வாங்க பாடத்துக்குள்ள போவோம். பாடத்தின் தலைப்பு படவிளக்க அகராதி. இந்த பாடத்துல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு படம் கொடுத்திருப்பாங்க, அந்த படத்தோட தமிழ் பேர் இருக்கும், அந்த படம் எது எதற்கு பயன்படுதுன்னு சொல்லி அதோட விளக்கம் கீழே கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மாவரிசையும் இருக்கு, பாத்துக்குங்க. முதலில் மடிக்கணினி. கணினியை விட எடை குறைந்தது, விரும்பும் இடங்களுக்கு எடுத்து செல்லலாம், குறைந்த மின்னாற்றலில் இயங்கும். இரண்டாவது மாம்பழம். இது நமது தேசிய கனி. மாம்பழத்திலிருந்து பழச்சாறு, பழப்பாகு போன்றவை தயாரிக்கப்படுகின்றன. மாம்பழம் பலா வாழையுடன் இணைந்து முக்கனி என்றும் அழைக்கப்படுகிறது. இதோட சிறப்பு இதுல சொல்லியிருக்காங்க. மின் தூக்கி படிக்கட்டுகளின் ஏறுவதை எளிதாக்கும் கருவி, மின்சாரத்தால் இயங்கும். இதன் கதவுகள் திறக்கும் போது விரைவாகவும் மூடும் போது மெதுவாகவும் செயல்படும். அடுத்தது மீன். நீரில் வாழும் உயிரினம். நம் மூக்கினால் சுவாசிப்பது போல மீன்கள் செவுள்களால் சுவாசிக்கும். பல வண்ணங்களில், பல வடிவங்களில், பல அளவுகளில் மீன்கள் காணப்படுகின்றன. மீனை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது முத்து. சிப்பி என்ற நீர்வாழ் உயிரினங்களிடமிருந்து முத்து உருவாகிறது. இது விலை மதிப்பு மிக்கது. அணிகலன்களை அழகுபடுத்த பயன்படும். முத்தோட சிறப்பு இதுல சொல்லியிருக்காங்க. மூங்கில் புல் வகையை சார்ந்தது, மிக வேகமாக வளரக்கூடியது. பாண்டா கரடிகள் மூங்கில் இலைகளை விரும்பி உண்ணும். மூங்கிலில் கிடைக்கும் ஒரு வகை அரிசியில் உணவு தயாரிக்கலாம். மூங்கிலிருந்து உணவு தயாரிக்கலாம் இதுல சொல்றாங்க. மெழுகு தாவரங்கள் விலங்குகளிடமிருந்து கிடைக்கிறது. செயற்கையாகவும் தயாரிக்கப்படுகிறது. மிட்டாய்கள், மருந்து பொருட்கள் செய்யவும் பயன்படுகிறது. இந்த மெழுகை வச்சு மிட்டாய்கள், மருந்து பொருட்கள் எல்லாம் செய்யறாங்களா. உருகும் தன்மை கொண்டது. அடுத்தது மேகம். நீர்த்துளிகள் பல சேர்ந்து மேகமாகிறது. நீர்த்துளிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்ததுனாலதான் மேகம் வருதுன்னு சொல்றாங்க. மேகம் குளிர்ந்த மழையாகி மண்ணில் விழுகிறது. ஒவ்வொரு மேகமும் பல ஆயிரம் லிட்டர் நீரே கொண்டுள்ளது. பாத்தீங்களா, மேகத்தை பத்தி தெரியாதத பல விஷயங்கள் இதுல இருக்கு. அடுத்தது மைனா. கூட்டமாக வாழும் பறவை. பூச்சிகளையும் பழங்களையும் உண்ணும். மரப்பொந்துகளில் கூடு கட்டும். எல்லாரும் மைனாவை பார்த்திருப்பீங்களே. அடுத்தது மொட்டு. மலரின் இதழ்கள் விரியும் முன்னே குவிந்து மூடி இருக்கும். இதுவே மொட்டு எனப்படும். அதாவது மலரோட இதழ்கள் விரியறதுக்கு முன்பே குவிந்து மூடி இருக்குமா, இது பேர் தான் மொட்டுன்னு சொல்றாங்க.
மொட்டின் அமைப்பு மலரின் வகையை பொறுத்து மாறுபடும். மோர் பாலிலிருந்து கிடைக்கும் தயிரை கடைவதால் மோரை பெறுகிறோம். இது உடலுக்கு குளிர்ச்சியை தரும் உணவு. வயிற்று புண்களை குணப்படுத்தும். மோரோட பயனை சொல்லியிருக்காங்க. மவ்வல், இது மற்றொரு பெயர் மரவள்ளி. நல்லா தெரிஞ்சுக்குங்க, மவ்வல் இதோட மற்றொரு பெயர் வந்து மரவள்ளி. இதனை பன்னீர் பூ எனவும் கூறுவர். இதன் காம்பு நீண்டு இருக்கும், நறுமணம் மிக்கது. நம்ம இந்த படத்துல இருந்து தெரியாத பல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்கும் இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த காணொளியில் அடுத்த படத்தை பற்றி பார்ப்போம். இன்றைய பொன்மொழி: உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.